தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. அன்பான நேயர்களுக்கு தீபத் திருநாள் போலவே மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் வரும் தில்லை நடராஜர் தரிசனமும். பொதுவான பெயரே தரிசனம்தான். தரிசனம் என்றால் அது சிதம்பரத்தில் நடப்பது மட்டும்தான் நாங்கள் அறிந்தது. சீர்காழியில் வசிக்கும் ஒவ்வொருவரும் மார்கழி மாதம் பிறந்துவிட்டாலே சிதம்பர தரிசனம் காண்பதற்கு நீ வருகிறாயா, நீ வருகிறாயா என்று ஆள் சேர்க்க தொடங்கி விடுவார்கள். ஒவ்வொருவர் வீட்டிலும் தரிசனத்திற்கு முதல் நாள் இரவு பெரும்படையல் ஒன்றை போடுவார்கள். அதில் பிரதானமாக களி இருக்கும். என் அம்மா செய்யும் களி மிகவும் சுவையாய் இருக்கும். அரிசியை வறுத்து நெய் முந்திரி எதுவுமே சேர்க்க மாட்டார்கள். ஏலக்காய் மணமே தூக்கலாய் இருக்கும். அது அவ்வளவு ருசியாய் இருக்கும். அதை நாங்கள் தின்றுவிட்டு இடைப்பட்ட நாட்களில் கேட்கும்போது அரை தேங்காய், அதாவது முற்றாத தேங்காயை துருவி களி செய்து கொடுப்பார்கள். கிராமத்து மனம்தான் போங்கள், அப்படி இருக்கும். சரி, விஷயத்துக்கு வருகிறேன். முதல் நாள் இரவு படைத்துவிட்டு காலையில் கூட்டம் கூட்டமாக தரிசனத்திற்கு சென்று விடுவார்கள். மறுநாள் யாரை பார்த்தாலும் சிதம்பரம் போனாயா, தரிசனம் பார்த்தாயா என்ற கேள்வியைத்தான் ஒருவருக்கொருவர் கேட்டுக்கொள்வார்கள். அடுத்தது சீர்காழிக்கு 16 கிலோமீட்டர் தொலைவில் திருவெண்காடு ஸ்வேதாரண்யர் கோவிலில் மாசிமகம் என்னும் பெரிய வைபவம். பின்பு பங்குனி முடிவில் சீர்காழியில் திருஞான சம்பந்தருக்கு அம்மையும் அப்பனும் பாலமுது அளித்த திருமுலைப்பால் என்னும் வைபவம். திருமுலைப்பால் என்று பக்தர்களுக்கு பால்தான் பிரசாதம். அத்தனை பேருக்கும் எளிதில் கிடைத்து விடாது. சிவாச்சாரியார் ஒரு பாத்திரத்தில் இருக்கும் பாலை மடக்கிய அத்தி இலையில் முகர்ந்து கொடுப்பார். வரிசையெல்லாம் கிடையாது. கூட்டத்தில் எப்படியோ புகுந்து சென்று கையை நீட்டினேன். 5 வயது குழந்தை பருவத்தில் உடனே கிடைத்தது. எனது வாழ்நாளில் ஒரு முறை மட்டுமே அந்த அதிர்ஷ்டம் கிடைத்தது. அன்பு நேயர்களே, நாமும் தில்லை நடராஜர் தரிசனத்தை காணலாம் வாருங்கள்.